அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel N B Cooks Homemade Recipe. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த காய் கிடச்சதுன்னா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. அடிக்கடி வந்து நம்ம வந்து எங்கே ஏதோ ஒரு காய் வெஜிடபிள் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான செஞ்சு பாருங்கள். எங்கள் ஊரில் இதை அடிக்கடி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட்ருவாங்க. இந்த காய் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் செய்யலாம். அதனால் நீங்களும் ஒரு தடவை கடிச்சதுன்னா செஞ்சு பாருங்கள். இங்கே கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பெரிய கடையிலெல்லாம் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் மீன் கூட செஞ்சுருக்கேன் எங்கள் ஊரில் செய்கிற மாதிரி ஸ்டைலில், கல்கத்தா ஸ்டைலில். இப்போ பாருங்கள், இந்த காய் பேர் உங்கள் வீட்டில் உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்க நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இது பரவல் சொல்கிறாங்க, இங்கே வந்து கொடி பருவ காய் சொல்கிறாங்க. அது எனக்கு கரெக்டாக தெரியல. நீங்கள் கண் கண்டிப்பாக உங்களுக்கு பேர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லலாம். இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு கடாயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னா ஆயில் ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து கண்டிப்பாக எங்கள் ஊரில் மஸ்டர்ட் ஆயிலில் தான் செய்வாங்க. அதனால் நீங்களும் எது வேணும்னா ஆயில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு மஸ்டர்ட் ஆயில் பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுக்கோங்க. உங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஆயில் போட்டுக்கோங்க. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இது மஸ்டர்ட் ஆயிலில் செய்வாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எது வேணும்னா ஆயிலில் செய்யலாம். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச ஆயிலில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. மீன் வந்து நான் உப்பு மஞ்சள் தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். க்ரன்ச்சியாக ஃப்ரை பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா மொறு மொறுப்பாக இருந்துச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கலர் கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஃப்ரை பண்ணியாச்சு, எடுத்துடலாம். அதே ஆயிலில் நம்ம அந்த காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை முழுசு நான் போட்டிருக்கு. சைட்லேருந்து நான் கொஞ்சம் கீரல் விட்டுட்டு அவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் போடணும்னு நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் வேணும்னா ஒரு காய் ரெண்டாக போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி முழுசாக போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நான் ஒன்றுமே மசாலா போடல, ஆட் பண்ணல. ஏன்னா நான் வந்து இதில் மீன் வறுத்துருக்கோம்ல, அதில் மசாலா நிறைய இருக்குது, அதனால இதே போதும். கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த சைடில் நம்ம கீரல் விட்டுருக்கோம். ஒரே ஒரே நீளத்தில் போட்டிருக்கோம். ரெண்டு சைடில் வந்து நல்லா நீள நீளமாக கொஞ்சம் கொஞ்சம் காட்டி விட்டுருக்கோம். அது நல்லா விரிச்சிட்டு உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படி சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவாச்சும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் என்னோடய சேனல் புதுசு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆல்ல அமுத்திக்கோங்க. ஆல்ல அமுத்தினிங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய ரெசிபி ரொம்ப சிம்பிள் ஈஸி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவாச்சும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் அடிக்கடி செஞ்சு பார்க்கலாம். எப்போ ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், பேசிகிட்டு இருக்கிறப்போ நான் காய் வ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி, எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து அதே ஆயில் எனக்கு போதும். உங்களுக்கு ஆயில் ஜாஸ்தி தெரிஞ்சதுன்னா எடுத்து வச்சிடலாம், இல்லைன்னா வந்து அதே போதும்னா போதும். இல்லைன்னா தேவை இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நல்லா கலர் கோல்டன் கலர் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் தக்காளி ரெண்டு நல்லா சாப்பரில் சாப் பண்ணி போட்டுட்டேன். நான் பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன், பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி போட்டிருக்கு. நீங்கள் gravy எந்த மாதிரி வைக்கிறீங்க அவ்வளோ குவான்டிட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் நல்லா மசாலா கொஞ்சம் வடை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா கம கம ஒரு தக்காளி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ஸ்மெல் வரும். நல்லா ஸ்மெல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு பாதி குக் ஆகிடுச்சு மசாலா. அப்புறம் நீங்கள் வந்து ட்ரை மசாலா சேர்த்திக்கோங்க. நான் வந்து ட்ரை மசாலாவில் என்னென்ன போடுறேன்னா பேசிக் மசாலா தான். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், உப்பு. இது வந்து ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் போட்டிருக்கு. மஞ்சள் தூள் மட்டும் ஹாஃப் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி போட்டிருக்கு. போட்டுட்டு நல்லா குக் பண்ணணும். நான் இதில் வந்து வேறு ஒன்றும் மசாலா இப்போ ஆட் பண்ணல. தேவை இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவைக்கு அளவுக்கு போட்டிருக்கு. ஒரு அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் தேவை இருந்துச்சுன்னா நாங்கள் போட்டுக்கலாம். இப்போ மசாலா கொஞ்ச நேரம் குக் பண்ணணும். நம்ம ட்ரை மசாலா போட்டிருக்கோம், அது நல்லா குக் ஆகணும். பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா குக் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சைட்லேருந்து எண்ணெய் பிரிச்சுட்டு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிட்டே இருக்கணும். வதக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா அப்படியே சைடில் நல்லா ஆயில் பிடிச்சிட்டு வரும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிகிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு மசாலா குக் ஆகிடும் ஜாஸ்தி. அதுக்கப்புறம் ஒன்றும் குக்கிங் தேவையில்லை, தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து gravy எந்த மாதிரி திக்னஸ் வைக்கிறீங்க அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி வைக்கணுன்னா கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஊற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு செமி ட்ரை என்ன மாதிரி செமி ட்ரை வேணும் அப்படின்னா செமி ட்ரை போட்டுக்கலாம். இல்லை இன்னும் ட்ரை வேணும்னா நீங்கள் இன்னும் கம்மி போட்டுக்கலாம். இது எது வேணும்னா நீங்கள் மூணு டைப்பில் சாப்பிட்லாம். வெஸ்ட் பெங்காலில் இது ரொம்ப இந்த காய் சாப்பிடுவாங்க. அப்புறம் பாம்பே, டெல்லி கூட நிறைய சாப்பிடுவாங்க. இங்கே கொஞ்சம் தமிழ்நாட்டில் கம்மி தான் சாப்பிடுவாங்க. அதனால் இது பெரிய கடைகள் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து ஷாப்பிங் மாலில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா கோவக்காய் மாதிரி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் வேணும்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்கள் ஊரில் இது பரவல் பொட்டல் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எங்கள் ஊரில் என்ன சொல்கிறீங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு கரெக்டாக தெரியல, இந்த கிடைக்கிறது இல்லைனால கரெக்டாக தெரியல. இப்போ பாருங்கள், கொஞ்சம் மல்லித்தழை அப்படியே கட் பண்ணி போட்டுட்டேன்.
மல்லித்தழை கொஞ்சம் போட்டுடணும். உங்களுக்கு தேவை எவ்வளோ மல்லித்தழை நீங்கள் சாப்பிட்றீங்க அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இலை அப்படியே நல்லா சாப்பிங் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ மீன் காய் எல்லாம் சேர்த்தி விட்டுடலாம். இப்போ மட்டும் நான் உப்பு செக் பண்ணேன், கரெக்டாக தான் இருந்துச்சு. அதனால் ஒன்றும் தேவையில்லை. தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி தான் இதெல்லாம் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் ஸ்லோ குக்கிங் பண்ணிடணும். இப்போ வருங்க ஒரு கொதி வந்துருச்சா. இப்போ வந்து கேஸ் நல்லா ஸ்லிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் குக் பண்ணிடணும். குக் பண்ணிவிட்டு பாருங்க, நான் ஒரு மூன்றரை நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் எப்படி இருக்குது. கரெக்டாக வெந்துருச்சு, சூப்பராக பார்க்குறதுக்கு அழகாக தெரியுது. இப்போவே சாப்பிடணும்னு தோணுது அந்த மாதிரி ரெசிபி. இப்போது நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, அஞ்சு நிமிஷம் இல்லை, ஒரு மீடியம் குக்கிங் பண்ணேன், ஸ்லோ குக்கிங் பண்ணேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெ ரெஸ்ட்டுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளேட்டிங் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது மீன். அப்படியே காய் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது, பார்க்குறதுக்கு செம டேஸ்டியாக இருக்குது. அதே மாதிரி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதோ ரெசிபி பார்க்கணுன்னா நீங்கள் அதுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லலாம். உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை, நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நிறைய ரெசிபிஸ் என்னோடய சேனலுக்குள்ளே இருக்குது, நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். சிம்பிள் ஈஸி ரெசிபி, அதே மாதிரி செம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.